ஹாய் பட்டுச்சுட்டீஸ், நல்லா இருக்கீங்களா? கதை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சா? இப்போ ஒரு கதை சொல்லலாமா? ஓகே, இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு புது கதை சொல்ல போகிறேன். அதாவது விஜயநகரத்தில் ம அரசன் கிருஷ்ணதேவராயர் இருப்பார் இல்லையா? அவருடைய அரசவை புலவர் யார்? தெனாலிராமன். நீங்கள் தெனாலிராமன் கதைகள்லாம் நிறையா படிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த தெனாலிராமன் அங்கே அரசவை புலவராக இருந்தார். அப்போது விஜயநகரத்தில் ஒரு விழா நடந்தது. அந்த விழாவுக்கு அந்த கிருஷ்ணதேவராயர் பக்கத்து நாட்டு மன்னர்களையெல்லாம் அழைச்சிருந்தார். இப்போ நம்ம வீட்டில் விசேஷம்னா நம்ம எல்லாரையும் கூப்பிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த மாதிரி விஜயவர்த்தனர் அப்படிங்கிற அரசர் வந்திருந்தார். அப்புறம் அவரும் விஜயவர்த்தனரும் கிருஷ்ணதேவராயரும் தோட்டத்தில் உலவிட்டு இருக்கும்போது அந்த விஜயவர்த்தனர் கேட்குறாரு, உங்களோட அரசவை புலவர் தெனாலிராமன் ரொம்ப புத்தி கூர்மை உள்ளவராமே அப்படின்னு சொ கேட்டாராம். ஆமாம், அவர் ரொம்ப புத்திசாலி அப்படின்னு கிருஷ்ணதேவராயர் சொன்னாராம். சரி, நான் வந்து அவருடைய அறிவை சோதிக்க நினைக்கிறேன், சோதிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. கிருஷ்ணதேவராயரும் ஓ தாராளமா அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லி தெனாலிராமனை அரசவைக்கு வர சொல்கிறாங்க. அவரும் வராரு. வந்த உடனே தெனாலிராமா, நான் எனக்கு வந்து ஒரு குருவி வேணும். அந்த குருவி வந்து காலையில் தங்க மஞ்சள் நிறத்துலையும் மத்தியானம் சிவப்பு கலர்லேயும் நைட்டு ஏழு வண்ணங்களிலும் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அது ஒரு சில சமயம் மூணு ரெ கால்களாலும் ஒரு சில சமயம் ரெண்டு கால்களாலும் நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் தன்னோட ஏழு ரெக்கைகளை விரித்து வானத்தில் பறக்கணும் அப்படின்னு சொன்னாராம். தெனாலிராமன் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. அவருக்கு தலை சுத்துச்சு, என்னடா இப்படி கேட்குறாரே அப்படின்னு. இருந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு, சரி அரசே, நாளைக்கு ஈவினிங் நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். சரின்னு சொல்லி விஜயவர்த்தனர் எப்படியும் அந்த மாதிரி குருவி அவருக்கு கிடைக்க போகிறதில்ல, தெனாலிராமன் தோக்க போகிறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாராம். ஆனால் தெனாலிராமன் அடுத்த நாள் சாயந்தரமாக வந்தாராம். வந்த உடனே அவர் உடம்பெல்லாம் மண், வேஷ்டியெல்லாம் கிழிஞ்சு போய் ஒரு காலி கூண்டை தூக்கிட்டு வந்தாராம். தூக்கிட்டு வந்தோடனே, என்ன வரும்போது நீ வந்து குருவியோடு வருவேன்னு பார்த்தா இப்போ காலி கூண்டை தூக்கிட்டு வர அப்படின்னு கேட்டாராம். அரசே, அதை ஏன் கேட்குறீங்க, அதிசயமாக ஒரு கதை நடந்துருச்சுன்னா. அப்படியா, என்னது அப்படின்னு கேட்டான். அதாவது நீங்கள் கேட்ட மாதிரியே ஒரு குருவி எனக்கு கிடைச்சது. ஆனால் அந்த குருவியை நானும் கூண்டில் போட்டு இங்கே கொண்டு வரும்போது அந்த பறவை தன்னோட மாயமான ஏழு ரெக்கைகளை விரித்து பறந்து போயிருச்சு. அது மட்டும் இல்லை, அது போகும்போது என்னை என்னை பாருங்கள், நான் அதை பிடிக்க போய் தான் என்னுடைய நிலைமை இப்படி ஆயிருச்சு. மண்ணாகி வேஷ்டியெல்லாம் கிழிஞ்சு போச்சு பாருங்கள், அது ஓடி போயிருச்சு. போகும்போது சும்மா போகலை, நானும் துரத்திக்கிட்டே போனேன். ஆனால் அது ரொம்ப தூரம் பறந்து போயிட்டு என்கிட்ட என்ன சொல்லுச்சுன்னா, அரசர்கிட்ட போய் சொல்லு, காலை பொழுதாகவும் இருக்கக்கூடாது, நடுப்பகல் பொழுதாகவும் இருக்கக்கூடாது, மாலை பொழுதாகவும் இருக்கக்கூடாது, வெளிச்சமாகவும் இருக்கக்கூடாது, இருட்டாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நேரத்தில் நானே என்னுடைய ஏழு ரெக்கைகளால் திரும்பவும் பறந்து வந்துடுவேன் அப்படின்னு போய் சொல்லு அப்படின்னுச்சான். அதை கேட்டோன்னே அரசர் வந்து கிருஷ்ணதேவராயருக்கும் மன்னர் விஜயவர்த்தனருக்கும் தலை சுத்துச்சு. அப்படிப்பட்ட நேரம் எப்போ உண்டாகும் அப்படின்னு எல்லாரும் எப்போ பார்த்தாங்களாம். அரசருக்கு சிரிப்பே வந்துருச்சாம். அப்போ தான் விஜயவர்த்தனர் சொன்னாராம், தென்னாலியோட அறிவு கூர்மை பற்றி நான் கேட்டிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இப்போ தான் நேரில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தென்னாலியை பாராட்டி பரிசு கொடுத்தாங்களாம். இல்லையா சுட்டீஸ்? இந்த மாதிரி ஒரு பறவை எங்கேயாவது நாட்டில் இருக்குதா? அதனால் இப்போ தென்னாலி தான் ஜெயிச்சாரு. ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.